om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த முருகன் உன்கிட்ட தனிமையில் பேசுவதற்காக தான் உன்னிடம் கைகூப்பி கெஞ்சி கேட்கிறேன். கூடிய சீக்கிரம் ஒரு மிகப்பெரிய அற்புதமான நல்ல விஷயத்த உன் வாழ்க்கையில நடத்தி கொடுக்க தான் போறேன். அவசரப்படாம பொறுமையாக நான் சொல்வதை மட்டும் கேட்டுவிடு என் செல்வமே. வாழ்க்கையில வயசு ஆயிட்டே இருக்கே, காலம் போய்கிட்டே இருக்கே அப்படின்னு நினச்சி நீ முதுமையோட மூளையில முடங்க வேண்டிய அவசியம் இல்லை. வயசு எப்போதுமே உடம்புக்கு தானே மட்டும் தவிர மனசுக்கு இல்லை. வாழ்க்கையில நீ மறந்து போன அழகான விஷயங்களை மறுபடியும் நினைவுக்கு கொண்டு வந்து ரசிக்கவும் அனுபவிக்கவும் நீ தயாரா இருந்தீன்னா உன் மனசும் இளமையா இருக்கும், உடம்பும் நல்லா தெம்பா தைரியமா ஆரோக்கியத்தோட இருக்கும் என் செல்வமே. உன் வாழ்க்கையில இதுவரைக்கும் நீ எவ்வளவோ கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் பார்த்துட்ட. தீய விஷயங்களும் தீய பழக்க வழக்கங்களும் கூட உன் வாழ்க்கையில இருந்துதானே எல்லாத்தையும் கடந்து வந்திருக்க. அப்படி இருக்கும்போது இப்போது உன் வாழ்க்கையில இருக்கிற விஷயங்கள் மட்டும் இப்படியே நிரந்தரமா இருந்துரும் நினைக்காத. எல்லாவற்றையும் எல்லாத்தையும் கடந்து கண்டிப்பா உன்னால வாழ முடியும். உன் துன்பத்தை துரத்தி அடிச்சு உனக்கு மன அமைதியையும் மகிழ்ச்சியையும் இன்பத்தையும் கொடுக்க இந்த முருகன் நான் இருக்கும்போது நீ எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு மகிழ்ச்சியாக வாழ தயாராகு. எப்போதும் வாழ்க்கையில அடுத்தடுத்து முன்னேறணுன்ற எண்ணத்தை உனக்குள்ள உருவாக்கிக்கோ. வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு நகரணும்னு நினைச்சீனா அடுத்தவங்களுடைய முடிவுகளை ஏற்காமல் ஏன் எதுக்கு எப்படின்னு எல்லாவற்றிலும் கேள்வி கேட்க பழகு. கடந்த காலத்தில் நீ செய்த தவறை மறந்துவிட்டு அந்த தவறின் மூலமாக கிடைச்ச அனுபவத்தை ஞாபகமா வச்சுக்கோ. உனக்கு என்ன வேணுங்கிறதுல நீ எப்போதும் உறுதியாக இருக்கணும் என் செல்வமே. பிரச்சனைகள் எப்போது வந்தாலும் அதிலிருந்து தப்பிக்க முயற்சி செய்யாம அதை எதிர்கொண்டு சமாளிக்கவும் சரி செய்யவும் தயாராய்க்கோ. உன்னுடைய இலக்கை அடைவதற்கான முயற்சியில நீ ஒருபோதும் பின்வாங்க வேண்டாம். நீ செய்யும் எந்த தப்புக்கும் சாக்கு சொல்லி அதுல இருந்து தப்பிக்க நினைக்காதே. தப்பு செஞ்சுட்டா ஆமான்னு ஒத்துக்கிட்டு அதை திருத்திக்கவும் மாற்றிக்கொள்ளவும் முயற்சி செய். இந்த நிகழ்காலம் உனக்காக நான் கொடுத்து வச்ச விஷயம். அதை நினைத்து பெருமையோட இரு. எப்பொழுதும் எல்லாமே நல்லபடியாக நடக்கும்ன்ற நம்பிக்கையோட அனைத்தையும் கடந்து வர தயாராகு. விவரம் தெரிஞ்ச பிறகுதானே விவரம் தெரியாம நீ வாழ்ந்த அந்த சின்ன வயசு வாழ்க்கை தான் சொர்க்கம்ன்றது உனக்கு புரிய வருது. சின்ன வயசுல பாடம் படிக்கணும், பள்ளிக்கூடத்துக்கு போகணும், வீட்டு பாடம் எழுதணும், அது இதுன்னு வாழ்க்கை ஏதோ மிகப்பெரிய பூதாகரமான விஷயமா நினைச்சு பயந்த. ஆனா இப்போது வாழ்க்கையில நீ பார்க்குற கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் பார்க்கும்போது அந்த சின்ன வயசு வாழ்க்கையே எவ்வளவோ பரவாயில்ல சொர்க்கம்ன்ற உண்மை உனக்கு புரிகிறதல்லவா?
எப்போதுமே எல்லா வயசுலையுமே அந்தந்த காலகட்டம் கஷ்டமாக தான் மனசுக்கு தோணும். ஆனால் அதை கடந்து வந்த பிறகு அதுதான் சொர்க்கமாக உனக்கு தெரியும். இப்போது இந்த நிகழ்காலமும் உனக்கு அப்படிதான் சொர்க்கமாக நல்ல விதமாகவே அமைச்சு கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால இந்த நிகழ்காலத்தை எந்த குறையும் சொல்லாம சரியாக திட்டமிட்டு செயல்பட்டு உன்னுடைய வேலைகளையும் உழைப்பையும் நீ செய்யும் போது எதிர்காலம் கண்டிப்பா உன் வாழ்க்கைக்கான உயர்வையும் மகிழ்ச்சியையும் நிச்சயமா கொடுக்கும். குறுக்கு வழியில் திரட்டிய சம்பாத்தியத்தையும் செல்வத்தையும் வச்சு நடத்துகிற வாழ்க்கை நிச்சயம் நிம்மதியானதாக சந்தோஷமானதாக இருக்காது. அடுத்தவனுக்கு தீங்கோ தப்போ துரோகமோ செஞ்சுட்டு சம்பாதிக்கிற காசு பணம் எல்லாமே நிம்மதியற்ற பயப்படக்கூடிய உண்மையான இன்பத்தை பெற முடியாத போலி வாழ்க்கையாக தான் இருக்குன்றதை புரிஞ்சுக்கோ. அதனால எப்போதும் உண்மையா நேர்மையா நியாயமா சம்பாதிக்க பழகு. எப்போதும் அமைதியாக இரு. நிரந்தரம் இல்லாத இந்த உலகத்தில் தனியாக இருக்க யோசிக்காதே. ஏன்னா கடைசி வரைக்கும் யாரு கூட வரமாட்டாங்கன்றது தான் உண்மை. உனக்கு ஒரு பிரச்சனையோ துன்பமோ வந்தாலும் அதுக்காக இங்கு யாரும் கவலைப்பட போறதில்ல. உன் சோகத்தை எல்லாம் மறைச்சிக்கிட்டு நேரத்துக்கு முக்கியத்துவம் கொடு. கடந்து போன நேரமும் காலமும் திரும்ப வராதுங்கிற உண்மையை நீ புரிஞ்சுக்கோ. நீ நல்லா வாழ்றதையும் உன் வாழ்க்கை நல்லா இருக்கிறதையும் இந்த உலகம் விரும்பாது. அதனால உன் வாழ்க்கையில நடக்கிற எந்த நல்ல விஷயத்தையும் மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளணுன்ற அவசியம் இல்லை என் செல்வமே. உன்னுடைய வேலைகளில் நீ கவனம் செலுத்தும் போதுதான் உன்னால மிகப்பெரிய அளவுல சாதனை படைக்க முடியும். அடுத்தவங்க என்ன பண்றாங்கன்னு அடுத்தவங்க வேலையில கவனம் செலுத்தினா புதுசு புதுசா வேதனைகளும் பிரச்சனைகளும் தான் வரும். எப்போதும் எந்த விஷயத்திலும் அடுத்தவங்க வாழ்க்கையை பார்க்காத. சண்டைகள் நடக்கும் இடத்திலும் தேவையற்ற வாக்குவாதங்கள் நடக்கும் இடங்களிலும் வீண் பேச்சு பேசுபவர்களிடமிருந்தும் உனக்கு பொருந்தாத இடத்திலிருந்தும் விலகிச் செல்வதும் அமைதி காப்பதும் தான் உனக்கு நல்லது. உனக்கு மன அமைதியை தருவதாக இருக்கும். இல்லாட்டி யாரோ எதையோ பேசுறாங்க, நீ குறுக்க புகுந்து உன் தரப்பு நியாயத்தை சொல்றதும் உன் கருத்தை சொல்வதும் உனக்கு பிரச்சனையாக மாறிவிடும் என் செல்வமே. தேவையில்லாம யார் விஷயத்திலும் யார் பிரச்சனையிலும் தலையிட வேண்டாம். ஒரு விஷயத்தை முழுசா தெரியாம அரைகுறையா புரிஞ்சுக்கிட்டு போய் பேசுறதுங்கிறது ஆபத்தானதாகவே முடியும். அதனால முடிஞ்ச அளவுக்கு தெரியாத விஷயங்களை பற்றி பேசாமல் இருப்பதே நல்லதுங்கிற உண்மையை புரிஞ்சுக்கோ. உனக்காக உதவி செய்யவும் உனக்கு ஒண்ணுனா ஓடி வரவும் உன்னை கை தூக்கி விடவும் நமக்காக ஒருத்தர் இருக்காங்கன்ற எண்ணம் ஒரு பக்கம் நல்ல விதமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் அந்த எண்ணமே உன்னை சோம்பேறித்தனமாக ஆக்கிடும். அதனால யாருடைய உதவியையும் எதிர்பார்க்காதே. யாரும் நமக்காக வந்து நிற்பாங்கன்னு யோசிக்காதே. வாழ்க்கையை உயர்த்த முடியும், என்னால ஜெயிக்க முடியும்ன்ற தன்னம்பிக்கையோட அந்த நல்ல எண்ணத்தோட உன் வாழ்க்கையை சிறப்பாக வாழ தயாராய்க்கோ என் தங்கமே.
உன்னை பெத்தவங்க அல்லது உன்னை நேசிச்சு நல்லபடியா பார்த்து பார்த்து வளர்த்த பெரியவங்க நீ சின்ன வயசுல இருக்கும்போது பல விஷயங்களை ஆசைப்பட்டு கேட்டாலும் வாங்கித்தர முடியாத அளவுக்கு அவர்கள் சூழ்நிலை இருந்ததாலும் வறுமை இருந்ததாலும் எவ்வளவோ மனசுல வருத்தப்பட்டிருக்காங்க. ஆனா இன்னைக்கு நீ நல்ல நிலைமையில அவங்கள விட நல்ல வருமானத்தோட சம்பாத்தியத்தோட இருக்கும்போது அவர்கள் நினைச்சதையெல்லாம் வாங்கித்தர தயாராக இருக்கும் சூழ்நிலையில அந்த உறவுகள் இல்லையேன்ற மனசு எவ்வளோ கவலைப்படுன்றத என்னால் புரிஞ்சுக்க முடியுது. உன்னை பெத்தவங்களை நல்லா பக்கத்துல வச்சு பார்த்து பார்த்து செய்யணுன்ற உன்னுடைய நல்ல எண்ணங்களுக்கு ஏற்றாற் போலவே இந்த முருகன் உனக்கான நல்வாழ்க்கையை அமைச்சு தரேன். தெரியாம தப்பு செய்யறது சகஜம்தான். நீ தெரியாம செஞ்ச தவறை மறைப்பதை விட நல்லதை இன்னும் இன்னும் நிறைய செய்யும் போது நீ செஞ்ச தவறு தானாவே மறைஞ்சிடும். இதை புரிஞ்சுக்கிட்டீன்னா உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும் என் செல்வமே. உன் வாழ்க்கையில நீ உயரணும் முன்னேறணும்னு நினைச்சீனா உயர்வதற்கு ஏற்றாற் போல நீ செய்யும் செயல்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் உன்னை நம்பும் மனிதர்களுக்கு நீ உண்மையாக இரு. கிடைச்ச வாழ்க்கைய சந்தோஷத்தோட அனுபவிச்சு வாழ கத்துக்கோ. யாரையும் ஏமாற்றி பிழைப்பதோ பொய் சொல்லி நடப்பதோ மேன்மையை தராது. உழைப்பால் கிடைக்கும் உயர்வுதான் நிரந்தரம்ன்றதை புரிஞ்சுக்கோ. அதுதான் உனக்கு மதிப்பையும் மரியாதையையும் பெற்றுத்தரும். ஒரு விஷயத்தை பத்தி நினைச்ச உடனே மனசுக்குள்ள கவலை வருது, பயம் வருதுன்னா அப்ப இன்னொரு விஷயத்தை பத்தி நினைக்கும் போதே மனசுக்குள்ள மகிழ்ச்சி வரும் அல்லவா? அப்படி எந்த விஷயத்தை நினைச்சா உன் மனசு உடனே மகிழ்ச்சியா மாறுமோ, சந்தோஷம் வருமோ அதை நினைக்க பழகு. எப்போதும் எதிர்மறையாக கவலை பயம்னே யோசிக்காம மகிழ்ச்சி சந்தோஷம்னு யோசி. எல்லா வகையிலும் உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்க இந்த முருகன் இருக்கும்போது நீ எதற்காகவும் கவலை கொள்ளாதே. இனிமே வாழவே முடியாதுன்ற சூழ்நிலை ஒருத்தனுக்கு வரும்போதுதான் அவன் தைரியமா எல்லா விஷயத்திலும் களத்தில் இறங்கி யாருமே வாழ்ந்திராத மாபெரும் வெற்றிகரமான வாழ்க்கையை வாழுவான். நீயும் ஒவ்வொரு நாளும் இன்னைக்குதான் நம்ம வாழ்க்கையில சிறப்பா செயல்பட வேண்டிய நாள்னு நினைச்சுக்கிட்டு ஒவ்வொரு நாளிலும் சிறப்பான உன்னால முடிஞ்ச அளவுக்கு முயற்சிகளை மிகப்பெரிய அளவுல செய்யி. கண்டிப்பா உனக்காக ஒரு மிகப்பெரிய விஷயத்தை நடத்தி கொடுப்பதற்காக இந்த முருகன் காத்துக்கிட்டு இருக்கேன். நிச்சயம் நீ எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் அனைத்தும் உன் வாழ்க்கையை சிறப்பாக அழகாக மாத்தும்படி நான் நடத்தி காட்டுறேன் செல்வமே. நீ எப்போதும் முடிஞ்சு போனதை நினைச்சு வருத்தப்பட வேணாம். இனி வரப்போறதை நினைச்சு கவலைப்படவும் வேண்டாம். நடப்பவை நடந்து கொண்டேதான் இருக்கும். எப்பவுமே நாலு பேருக்கு எப்படி நல்லது செய்யறதுன்னு மட்டும் யோசிச்சு அதை செயல்படுத்தினா எல்லா வகையிலும் உனக்கு நன்மைகள் உண்டாகும்படியும் நல்லது நடக்கும்படியும் இந்த முருகன் நான் செய்வேன். என்னதான் உன் வாழ்க்கைய எல்லாரும் பார்த்தவனே புரிஞ்சுக்கிற மாதிரி தெரிஞ்சுக்கிற மாதிரி திறந்த புத்தகமாகவே எல்லாத்தையும் வெளிப்படையா பேசக்கூடிய ஆளாகவே நீ இருந்தாலும் பல விஷயங்களை நீ வெளியே சொல்லாம மௌனமாகவே மனசுக்குள்ள மறைச்சு ரகசியமா வச்சிருக்கிறது எனக்கு தெரியும்.
திறந்த புத்தகமாக இருக்கும் உன் வாழ்க்கையில மௌனமாக வாசிக்க வேண்டிய பக்கங்களை நான் படிச்சுட்டேன். அதை எப்படி சரி செய்யணுமோ அப்படி நான் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை கொடுக்குறேன். நீ போகிற போக்கில் பார்க்குற சில விஷயங்களை கடந்து போய் தான் ஆகணும். தேவையற்ற விஷயங்களை மறந்து போய் தான் ஆகணும். அப்படி தேவையற்ற விஷயங்களை கடந்தும் மறந்தும் போகும்போது தான் மிச்சம் இருக்கிற வாழ்க்கையை உன்னால் நிம்மதியாக வாழ முடியும். இப்போது உள்ள மனிதர்கள் யாருமே யாருக்கும் உண்மையானவர்களாக இல்லை. தவறான எண்ணங்களை தனக்குள்ள மறைச்சு வச்சுக்கிட்டு தப்பையெல்லாம் யாருக்கும் வெளிக்காட்டாம வெளியில நல்லவர்களைப் போல வேடமிட்டு நல்ல விதமாகவே பேசி நடிப்பவர்கள் தான் நிறைய பேர் இருக்காங்க. அதனால உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்களிடம் எப்போதும் கவனமாக இரு. வாழ்க்கையில எல்லா உறவுகளும் உனக்கு நல்லபடியாக நிரந்தரமாக உன்னை தொடரணும், உன் கூடவே இருக்கணும்னா எல்லாரிடமும் கொஞ்சம் இடைவெளி விட்டு பேசு, பழகு. தொடர்ந்து நீ நெருங்கி பழகும்போது நெருக்கம் அதிகமாகும் போது அங்கு பிரிவு வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். எவ்வளோ சம்பாதிச்சாலும் நிம்மதியே இல்லாத இந்த மனித வாழ்க்கையில நீ அன்புக்கும் ஆறுதலுக்கும் ஏங்கி கிடப்பது எனக்கு தெரியும். அதனால தான் உனக்கான அன்பையும் ஆறுதலையும் கொடுப்பதற்காக இந்த முருகன் உன்னை பார்க்க வந்திருக்கேன். வாழ்க்கையில எப்போதும் யார்கிட்ட பேசினா உனக்கு மனசுக்கு அமைதியும் சந்தோஷமும் கிடைக்குமோ, யார் உனக்கு மன ஆரோக்கியத்தை கொடுப்பார்களோ அவர்களோடு நேரத்தை செலவிடு. நிறைய வாய்ப்புகள் உனக்கு கிடைச்சும் அதை உபயோகப்படுத்த தவறிவிடாதே. உனக்கு கிடைக்கிற ஒவ்வொரு வாய்ப்புகளையும் சரியாக உபயோகப்படுத்தி வாழ்க்கையில முன்னேறணும் என் செல்வமே. ஏன்னா இந்த உலகத்துல நிறைய பேருக்கு நான் கொடுக்குற வாய்ப்புகளை சரியா புரிஞ்சுக்காம தவற விட்டுட்டு அதை உபயோகப்படுத்த தெரியாமலேயே முன்னேறாம தவிச்சுக்கிட்டு அப்புறம் என்னையவே குறை சொல்லிக்கிட்டு திரியிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நீ எப்போதும் சின்ன வாய்ப்போ பெரிய வாய்ப்போ உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிது, உன் கண்களில் ஒரு நல்ல விஷயம் படுதுன்னா அதை சரியா பயன்படுத்தி வாழ்க்கையை ஜெயிச்சு விடு. வருமானம் இல்லாத வாழ்க்கையை விட தன்மானம் இல்லாத வாழ்க்கை தான் அவமானம். நீ எப்போதும் தன்மானத்தோடு தலை நிமிர்ந்து உனக்கான செயல்களை சிறப்பாக செஞ்சு உயர்வான வருமானத்தை சம்பாதிக்க பழகு. மனசளவுல பக்குவப்பட்ட பிள்ளைகள் தன் மனதை நன்கு புரிந்தவர்களாக இருப்பார்கள். உன்னுடைய பலம் என்ன, பலவீனம் என்னங்கிற ரெண்டையுமே நீ தெளிவா புரிஞ்சு வச்சுக்கோ. பலவீனத்தை வளர்த்து கொள்ள கூடாதுங்கிறதை உணர்ந்து கொண்டு பலத்தை அதிகப்படுத்தி வாழ்க்கையில நீ ஜெயிச்சிடு. மதிப்பற்ற விஷயங்களை பற்றி தெரிந்தும் அதை பத்தியே யோசிச்சுக்கிட்டு இருந்தீன்னா நிம்மதி உன்னை விட்டு போயிடும். எது தேவையோ அதை பத்தி மட்டும் யோசிச்சு செயல்களை சிறப்பாக செஞ்சு விடு.